லஞ்ச் ரெடி பண்ண கத்திரிக்காய் பறிக்க வந்துட்டேங்க நம்ம கார்டனுக்கு. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிகிட்ருக்கேன், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதிசயமானால் உண்மைங்க, நம்பவே மாட்டீங்க. இது நம்ம வந்து எம்சாண்டில் தாங்க நான் வச்சுருக்கேன். எவ்வளோ காய்கறி நான் பறிச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். இதோட ஒரே ஒரு டிப்ஸ் என்னென்னங்க, அப்பப்போ இலைகளை மட்டும் நம்ம கட் பண்ணணும். ஃபுல்லாக இலையை கட் பண்ணாமல் அங்கங்கே இலைகளை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய பூக்களும் காய்களும் கொடுக்குங்க. கட் பண்ணும் பொழுது சிசர் வச்சு கட் பண்ணுங்கள். டைரெக்டாக அந்த இலையை இழுத்தோம் அப்படின்னா அந்த நார்பகுதி கட் ஆயிருங்க. வேப்ப எண்ணெயும் மஞ்சள் கரைசலும் தெளிங்க. அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பூக்கள் கொடுத்து காய் கொடுக்குங்க. செம்மண்ணோ இயற்கை உரமோ எந்த உரமும் நான் பயன்படுத்தலைங்க. எம்சாண்டு மட்டும்தாங்க நான் பயன்படுத்தியிருக்கேன். எம்சாண்டிலே எவ்வளோ எவ்வளோ காய்கள் கொடுத்துருக்கு பாருங்கள். வாழ்க வளமுடன்.